விமானப்படையில் கம்பீரமாக வலம் வந்து வான்வெளியில் சாகசங்கள் செய்து வீட்டிற்கு ஒரே மகனாக பெருமை சேர்த்த முப்பத்தி ஒரு வயதுடைய லெப்டினன்ட் சிவசுதன் தஞ்சப்பன் குடும்பத்தாரின் கண்ணீர் மழையோடும் அதிகாரப்பூர்வ இறுதி மரியாதையோடும் விடைபெற்றார். காற்றில் மூச்சிறைத்து மண்ணில் உயிர் நீத்த அந்த விமானப்படை அதிகாரியின் நல்லுடல் இந்து முறைப்படி இன்று தகனம் செய்யப்பட்டது. அவரின் உடலை ஏற்றி வந்த வாகனம் காலை பதினொன்று முப்பது மணி அளவில் பேரா சித்தியாவான் கம்போங் சிரிடாங் அருகே உள்ள மஞ்சோங் இந்து சபா தகனம் செய்யும் இடத்திற்கு வந்தது. நண்பகல் பனிரெண்டு பதினைந்து மணி அளவில் தகனம் செய்வதற்கு முன்னதாக சிவசுதனின் உடலுக்கு இந்து சமயத்தின்படி சடங்குகள் செய்யப்பட்டது. அவரின் உடல் மீது அணியப்பட்டிருந்த சேவைக்கான பதக்கங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முன்னதாக அன்னாரின் இல்லத்தில் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையில் இறுதிச் சடங்குகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பெற்றோர், மனைவி, குடும்பத்தினர், சக பணியாளர்கள் மற்றும் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டவர்கள் முன்னிலையில் அரச மலேசிய கடற்படை டி எல் டி எம்மின் அதிகாரப்பூர்வ இறுதி மரியாதையும் அவருக்கு செலுத்தப்பட்டது. பதினான்கு அதிகாரிகள் மற்றும் டி எல் டி எம் உறுப்பினர்கள் முழு சடங்கு உடை அணிந்து மரியாதை செலுத்தினர். சிவசுதனின் சவப்பெட்டியில் போர்த்தப்பட்ட டி எல் டி எம் கொடியை தியாகத்தை போற்றும் அடையாளமாக மேற்கு கடற்படையின் முதலாவது துணை தளபதி ஆர் ஹரிசுந்தர் தாயார் ஆர் பரமேஸ்வரியிடம் ஒப்படைத்தார். இதனிடையே இப்போ ராஜா பெர்மைசூரி மருத்துவமனையின் தடயவியல் பிரிவிலிருந்து நேற்று மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணியளவில் சிவசுதனின் நல்லுடல் பேரா சித்தியாவான் தாமான் செர்டாங் ஜெயாவில் உள்ள அவரின் பெற்றோர் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மூன்று பிள்ளைகளில் ஒரே ஆண்மகனான சிவசுதன் இவ்வாண்டு ஜனவரி மாதத்தில் பல் மருத்துவரான டாக்டர் அர்ஷினி சந்திரசேகர் என்பவரை மணம் புரிந்தார்.